Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் இருக்கு ஹாலிவுட் படம். படத்தோட நேம் The Fall Guy. இது ஒரு ஆக்ஷன் காமெடி மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கன்னடில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கன்னடில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தில் ஹீரோ ரியான் ஒரு ஸ்டண்ட்மேன். ரிஸ்கான ஸ்டண்ட் சீக்வன்சஸ்லாம் சூப்பராக பண்ணக்கூடிய ஒரு ஸ்டண்ட்மேன். ஹாலிவுட் மூவிஸ்லாம் நிறைய படங்கள் நடிச்சு கொஞ்சம் ஃபேமஸான ஸ்டண்ட்மேனே சொல்லலாம். இன்னொரு பக்கம் ஹீரோயின், அவங்க ஒரு துணை ஒளிப்பதிவாளர், டைரக்டர் ஆகணுங்கிற ஆசையோடு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ். அந்த படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்ப ஹீரோ பண்ணுற ஒரு ரிஸ்கான ஸ்டண்ட்ல அவருக்கு பெருசாக அடிபட்டுருது. ஸோ இந்த ப பதினெட்டு மாதம் ரெஸ்ட் எடுக்கிறாரு. யார்கிட்டையும் தொடர்பு இல்லை, ஹீரோயின்ட்டையும் பேசுறது இல்லை, எல்லார்கிட்டேருந்தும் ஒதுங்கி பதினெட்டு மாதத்துக்கிட்ட ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் நல்லாயி வேற ஒரு ஜாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி இருக்க சூழ்நிலையில ஹீரோயின்க்கு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. அதில் ஹீரோயின் பிஸியாக டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த படத்தில் வர ஒரு ரிஸ்கான ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணுறதுக்கு ஹீரோ தான் கரெக்டாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க ஹீரோயினுக்கு தெரியாமல் ஹீரோவை அந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸ் பண்ணுறதுக்காக வர வைக்கிறாங்க. ஹீரோவும் வந்து அந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸை ஹீரோயினுக்காக பண்ணுறாரு. ஹீரோவும் ஹீரோயினும் மீட் பண்ணுறாங்க. ஹீரோயினுக்காக ஸ்டண்ட் சீக்வன்ஸ் பண்ண வந்த ஹீரோ அதை தொடர்ந்து ஹீரோயினுக்காக சில விஷயங்கள் பண்ண போய் பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் The Fall Guy. First இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், இந்த மூணு விஷயங்களும் சூப்பராகவே இருந்துச்சு. ஒளிப்பதிவுங்கிற வகையில் இந்த படத்துக்கு சூப்பராகவே சீன்ஸ் எல்லாம் கேப்சர் பண்ணி படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்தில் ஒளிப்பதிவுக்கு நிறையவே ஸ்கோப் இருந்துச்சு. அந்த ஸ்கோப்பை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா படம் எடுக்கிறத ஒரு படமாக காட்டுற மாதிரி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ ஒளிப்பதிவு இதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒளிப்பதிவு மட்டும் இல்லாமல் பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், இந்த ரெண்டு விஷயங்களுமே படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்ட இந்த படத்தில் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ். ஆக்ஷன் சீக்வன்ஸ் அதிகம் கிடையாது. கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வரும். செகண்ட் ஹாஃபில் கிளைமேக்ஸ் பக்கத்தில் தான் ஒரு பெரிய ஸ்டன் சீக்வன்ஸ் வரும். இந்த ரெண்டு ஸ்டன் சீக்வன்ஸும் சூப்பராகவே இருந்துச்சு. அந்த ரெண்டு ஸ்டன் சீக்வன்ஸ்லையும் ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், டெக்னிக்கல் விஷயங்கள் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லுவேன். அடுத்த பாசிட்டிவான படம் இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாரும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே சொல்லுவேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் தூரம் வரைக்குமே டோட்டலாக ட்ராமா மோட்ல ஸ்லோவாக தான் போகுது. இடையில ஒரே ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வரும். அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஸ்லோவாக தான் போகுது. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒன் லைனரில் நிறைய காமெடிஸ் வரும். செகண்ட் ஹாஃப்லேயும் வரும், ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் வரும். எனக்கு அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. மேபி அந்த காமெடிஸ்லாம் கொஞ்சம் பெருசாக ஒர்க் அவுட் ஆயிருந்தா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட கொஞ்சம் போர் அடிக்காமல் போயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் போர் அடிக்கிற மாதிரி தான் போச்சு. நெக்ஸ்ட் நெகட்டிவ் பட்டது இது ஒரு கமர்ஷியல் ஹாலிவுட் ட்ராமா மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்தில் லாஜிக்லாம் பார்க்க முடியாது. இது ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் ட்ராமா தான். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் சுமாரான படம் தான். இந்த படத்தில் காமெடியும் ஆக்ஷனும் சிக்ஸ்டி ஃபார்ட்டி அப்படிங்கிற ரேஷியோவில் தான் கலந்துருக்கு. எனக்கு இந்த படத்தில் காமெடி எலமெண்ட்ஸ் பெருசாக ஒர்க் அவுட் ஆகாதனால இந்த படம் எனக்கு சுமாரான படம் தான் தெரியுது. இந்த படத்தோட டைரக்டர் இதுக்கு முன்னாடி புல்லட் ட்ரெயின் அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த படம் சூப்பராகவே இருக்கும். அந்த படம் அளவுக்கு இந்த படம் இல்லை, ரொம்ப சுமாராக தான் இருக்குது. ஸோ இதை மனசில் வச்சுக்கிட்டு என்னோட ரிவ்யூ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட முடிவை எடுத்துக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாம்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.